Building plan, நான் டிடிசிபியில் பில்டிங் பிளான் வாங்கிட்டேன். சம்மந்தப்பட்ட உள்ளாட்சியில் ஒரு மாநகராட்சின்னு எடுத்துக்கோமே, மாநகராட்சியில் தொடர் நடவடிக்கை இறுதி ஒப்புதல் வாங்கியாச்சு, கட்டடத்தை கட்டிட்டேன். நான் வரி வந்து மாநகராட்சியில் போய் கேட்டால் எனக்கு வரி வந்து போடுறதுல தாமதமாகுது. கேட்டால் வந்து நீங்கள் வாங்கிய கட்டிட வரைபட ஒப்புதலுக்கும் நீங்கள் கட்டடத்தை கட்டினதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது, வேறுபாடு இருக்குது, அதனால் எங்களால் வந்து டேக்ஸ் போட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பில் கலெக்டர் சொல்கிறாரு. இப்போ நம்ம வந்து டேக்ஸ் போட இயலுமா? நான் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் புதிய வரி விதிப்பை நான் வந்து போட்டு கட்டணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, இப்போ ஒரு மதுரையை வச்சு பேசுவோமே. இப்போ மதுரை மாநகராட்சி ஆணையாளரை போய் உங்களுடைய பழைய அப்ரூவலு, இப்போ நீங்கள் கட்டியிருக்கிறது என்ன டிவிஷனில் கட்டியிருக்கீங்க எல்லாத்தையும் முறையாக அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் கொடுங்க. நீங்கள் வாங்கின அப்ரூவலுக்கும் அவங்க டேக்ஸ் போடுறதுக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு வரி போடுறதுங்கிறது வந்து அந்த ஆணையாளருடைய அதிகாரத்தை பொறுத்தது. நீங்கள் அந்த ஆணையாளரை அணுகி உங்களுடைய குறைய சொல்லி நீங்கள் ஒரு விண்ணப்பம் அளித்து நீங்கள் முறையாக வந்து அவரை அணுகுனீங்கன்னா உங்களுக்கு வரி விதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வரி விதிக்கும் போது நீங்கள் வாங்கிய வரைபட கட்டிட அனுமதிக்கும் நீங்கள் கட்டியிருக்கிற கட்டடத்தோட வித்தியாசத்துக்கு தொடர்ந்து உங்களுக்கு வரிக்கு வந்து அந்த அபராத தொகையை வந்து மாநகராட்சி வந்து அதை வந்து நிர்ணயம் பண்ணி அதை நீங்கள் செலுத்திக்கிட்டே வரணும். இதை தவிர்க்கவே இயலாது. ஏன்னா நீங்கள் வாங்கிய வரைபட அனுமதிக்கும் நீங்கள் கட்டின கட்டடத்தோட அந்த அளவுகளுக்கும் மாறுபாடு இருந்துச்சுன்னா அந்த மாறுபாடான அளவு, மற்றபடி வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள கட்டட அளவுக்கு வந்து ரெகுலர் டேக்ஸ் வந்துடும். மாறுபாடு உள்ள அந்த அளவுகளுக்கு மட்டும் அந்த அபராத தொகை வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அந்த அபராத தொகை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா நீங்கள் திருத்திய கட்டிட வரைபடம் சமர்ப்பிக்கப்பட்டு இப்போ எப்படி கட்டியிருக்கீங்களோ ஏற்கனவே வாங்கிய ஒப்புதல் அளிக்கப்பட்ட கட்டட திட்ட அனுமதிக்கும் நீங்கள் கட்டிய கட்டிடத்திற்கும் உள்ள வேறுபாடை ஒரு திருத்திய வரைபடம் வந்து டிடிசிபிலேயோ இல்லை வந்து லோக்கல் பாடியிலேயோ சமர்ப்பித்து நீங்கள் உரிய முறையில் அனுமதி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது வந்து அபராத தொகையிலேருந்து நீங்கள் வந்து விடுபடலாம்.